அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, கூறுவீராக, அல்லாஹ்வையும் நம்மீது அருளப்பட்டதையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்கள் மீதும் அவர்கள் சந்ததிகள் மீதும் அருளப்பட்டவற்றையும் மூசா, ஈசா மற்றும் அனைத்து நபிமார்களுக்கு அவர்கள் இறைவனால் அளிக்கப்பட்டவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். இவர்களில் ஒருவரையும் நபியல்ல என்று நாம் பிரித்துவிட மாட்டோம். அல்லாஹ் ஒருவனுக்கே நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படிந்து நடப்போம். இஸ்லாமையன்றி வேறொரு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் நிச்சயமாக அவரிடம் இருந்து அது அங்கீகரிக்கவே படமாட்டாது. மறுமையில் அவர் நஷ்டமடைந்தவராகவே இருப்பார். அல்லாஹ் எப்படி ஒரு சமூகத்தினரை நேரான வழியில் செலுத்துவான்? அவர்களோ தங்களிடம் வந்த பல அத்தாட்சிகள் மூலம் நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் உண்மையானவர் என சாட்சியம் கூறி நம்பிக்கை கொண்டதன் பின்னரும் அத்தூதரை நிராகரிக்கின்றனர். அல்லாஹ் இத்தகைய அநியாயக்கார சமூகத்தினரை நேரான வழியில் செலுத்துவதில்லை. இவர்களுக்கு அவர்கள் செயலுக்கு தக்க பிரதிபலனாவது, இவர்கள் மீது நிச்சயமாக அல்லாஹ் வானவர்கள், மனிதர்கள் ஆகிய அனைவருடைய சாபம் உண்டாகுவதுதான். இச்சாபத்திலேயே அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அவர்களுடைய வேதனை லேசாக்கப்படவும் மாட்டாது, அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படவும் மாட்டாது. எனினும் இதற்கு பின்னரும் எவரேனும் வருத்தப்பட்டு பாவங்களிலிருந்து விலகி நற்செயல்களை செய்தவர்களை தவிர அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுகிறான். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மகா கருணையுடையவன் ஆவான். ஆயினும் எவர்கள் நம்பிக்கை கொண்டதன் பின்னர் நிராகரித்துவிட்டு மென்மேலும் அந்நிராகரிப்பை அதிகப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய மன்னிப்பு கோருதல் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இவர்கள்தான் முற்றிலும் வழிகெட்டவர்கள். நிச்சயமாக எவர்கள் நிராகரித்து அந்நிராகரிப்பிலிருந்து மீளாது நிராகரித்த வண்ணமே இறந்து விடுகிறார்களோ அவர்களில் ஒருவருக்கு இப்பூமி நிறைய தங்கம் இருந்து அதை தன் குற்றத்தை மன்னிப்பதற்கு தனக்கு ஈடாக அவன் கொடுத்த போதிலும் அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இவர்களுக்கு மிக துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. இவர்களுக்கு உதவி செய்பவர்கள் அங்கு ஒருவரும் இருக்க மாட்டார்.